மூன்று மாத சம்பளம் தராததால் சில்லறை விற்பனை கடையின் மேற்பார்வையாளரை ஊழியர் வெட்டி கொன்றதாக ஷா அலாம் போலீஸ் படை தலைவர் முகமது இக்பால் இப்ராஹிம் கூறினார். கடந்த வெள்ளிக்கிழமை ஷா அலாம் பிரிவு ஏழில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. மூன்று மாத சம்பளம் வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி தனக்கு வழங்க வேண்டிய ஈராயிரம் ரிங்கிட்டிற்கும் அதிகமான சம்பளம் வழங்கப்படாததால் சந்தேக நபர் அதிருப்தி அடைந்ததால் ஏற்பட்ட வாக்குவாதத்திற்கு பிறகு இந்த சம்பவம் நடந்ததாக விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர் இறைச்சி வெட்டும் கத்தியை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவரை பலமுறை குத்தியதாக நம்பப்படுகிறது. இதன் விளைவாக பாதிக்கப்பட்டவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். மேலதிக விசாரணைக்காக சந்தேக நபர் உட்பட மூன்று ஆண்கள், இரண்டு பெண்கள் உட்பட ஐவரை போலீசார் கைது செய்துள்ளனர் என்று அவர் கூறினார்.